வணக்க நண்பர்களே. ஸோ இப்போ வந்து ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். My V3 குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் ஆம்பூர் அலுவலகத்தில் மீட்டிங் சென்றிருந்தேன். அங்கு கிடைத்த சில தகவல்கள் நமது நிறுவனத்தின் மீது 5 வழக்குகள் பதியப்பட்டிருந்தது. இதை நாம் ஏற்கனவே அறிந்துள்ளோம். அதில் 4 வழக்குகள் முடிந்துவிட்டது. மீதமுள்ள ஒரு வழக்கு முதலில் ஆரம்பிக்கப்பட்ட வழக்கு தான். ஸோ அதாவது முத்து என்பவர் பொதுநல வழக்கு கொடுத்தார். அந்த வழக்கு இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது என்பதை தெரிவித்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நமது எம்டி அவர்கள் முன்ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தார். எனவே போன 28ஆம் தேதி ஸோ அதற்கு முன்ஜாமீன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்திருக்கின்றார்கள். துரதிருஷ்டமாக முன்ஜாமீன் கிடைக்கவில்லை. எப்பொழுதுமே ஒருவர் முன்ஜாமீன் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் ஈடுபடக்கூடாது என்பது சட்டமுறை. இதனால்தான் எம்டி அவர்கள் நமக்கு வீடியோவில் பேசவில்லை என்பதை தெரிவித்தார்கள். இன்று காலை 10 மணி அளவில் அந்த வழக்கிற்கு முன்ஜாமீன் கிடைத்துவிட்டதாகவும், கிடைத்த அடுத்த சில நிமிடங்களிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தின் எம்டி அவர்கள் கூகுள் மெயின் அத்தாரிட்டி மெம்பர்ஸுடன் ஆலோசித்து வருகின்றார் என்று தகவலும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இதற்கு அடுத்தபடியாக இன்று அல்லது நாளையோ நமக்கு welcome வீடியோவில் பேசுவார் என்று அடுத்தபடியாக மொத்தமாக பணம் பரிவர்த்தனை செய்வதால் ஏற்படும் சில சட்ட சிக்கல்கள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இடம் அனுமதி கூறியுள்ளார்கள். ஸோ நமக்கு பேமெண்ட் வழங்குவதற்கு அதற்கு உண்டான வேலைப்பாடுகளும் நடந்துள்ளதால் இப்பொழுது ரிசர்வ் பேங்காவிடம் என்ஓசி சான்றிதழ் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதாக, அந்த சான்றிதழை வந்த உடனே, அதாவது நாளையோ அல்லது நாளை மறுதினமோ எப்போது வருகின்றதோ அடுத்த கணமே நமக்கு உண்டான பேமெண்ட் செலுத்துவதற்கான தயாராக நிறுவனம் இருக்கின்றது என்பதை தெரிவித்துள்ளார்கள். ஸோ இவ்வளவு காலம் பொறுமையாக நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் 3 நாட்கள் மட்டும் தயவு செஞ்சு வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கான பேமெண்ட் வந்து வந்துடும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி கிடைத்த தகவல் படி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு காலையில் இந்த தகவல் வந்து கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நமக்கான பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு 3 நாட்கள் வந்து வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து ஏதாவது பேமெண்ட்டுக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ எம்டி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 4ஆம் ஆண்டுக்கான இது வந்து உங்களுக்கு பேசுவார். வீடியோ மூலியமாக பேசினார்னா கண்டிப்பாக இதை பற்றின தகவல் எல்லாமே வந்து சொல்லுவார். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நமக்கான பேமெண்ட் வந்து கிடைக்கும். Thank you.